السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من ترك الصلاة متعمدا فقد كفر. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் தலைவர் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவிலே இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ரஜபுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதத்திலே தான் அல்லாஹு தஆலா நாம் தொழக்கூடிய ஐவேளை தொழுகையை கடமையாக்கினான். நம்முடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் பிறை 27 அன்று மேராஜுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த மேராஜுடைய பயணத்தின் பரிசாக, பரக்கத்தாக இந்த உம்மத்திற்கு நம்மை படைத்த அல்லாஹ் தஆலா ஐவேளை தொழுகையை கடமையாக்கினான். அந்த ஐவேளை தொழுகையை வயது வந்துவிட்ட, புத்தி சுவாதீனமுள்ள, அறிவுள்ள, நல்ல நிலையில் உள்ள எந்த ஒரு மனிதரும் எந்த காலகட்டத்திலேயும் எந்த நோய் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரயாணத்திலே இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, ஒருபோதும் தொழுகையை விடக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் போர்க்களத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த போர்க்களத்தில் இருக்கும்போது ஃபர்லான தொழுகையினுடைய நேரம் வந்தது என்று சொன்னால், ஒரு ரக்காயத்தையாவது அவர் தொழுது விட்டுதான் அந்த போரை அவர் செய்ய வேண்டும் என்பதாக சொல்லக்கூடிய மார்க்கம். அப்படி என்றால் போருக்கே இந்த நிலைமை என்று சொன்னால், சாதாரணமாக போர் அடிக்கிறது என்பதாக நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லா நேரங்களிலையும் கண்டிப்பாக நாம் தொழுகை நிறைவேற்றியே ஆக வேண்டும். அதில் யாருக்கும் எவருக்கும் எந்த விதமான சலுகையும் கிடையாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்? நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தொழுகை விஷயத்திலே சலுகை கிடையாது. இந்த உம்மத்தின் தலைவர், ஈருலக தலைவர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தலைவர், எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவர், இந்த தலைவருக்கு தொழுகையிலே அனுமதி கிடையாது, சலுகை கிடையாது. ஆகையால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி காலங்களிலே கால் கீழே இழுத்தவாறு பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். எந்த நேரத்திலையும் அனுமதி கிடையாது. ஆகையால் நாம் எல்லாம் அந்த தொழுகை கடமையானவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வீட்டு பெண்கள் எல்லாம் இந்த தொழுகை கடமையானவர்களாக இருக்கிறார்கள். வயது வந்த நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் இந்த தொழுகை கடமையானவர்களாக இருக்கிறார்கள். இந்த தொழுகையை நாம் எந்த காலகட்டத்திலேயும் எந்த நேரத்திலேயும் எவ்வளவு நேர நெருக்கடிகள் இருந்தாலும் கூட, எவ்வளவு வேலை பளுவுகள் இருந்தாலும் கூட தொழுகையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நேரம் நமக்கு கிடைத்தால், நாம் அல்லாவிலே இருந்தால், பாங்கு சத்தம் கேட்டால் பள்ளிவாசலுக்கு வந்து நாம் தொழ வேண்டும். பயணத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் பயணத்திலே தொழ வேண்டும். பள்ளிவாசலுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால், தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால், எங்கே நாம் இருக்கிறோமோ அங்கே அந்த தொழுகையை கண்டிப்பாக நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். தொழுகையை விடுவதற்கு இந்த உலகத்திலே யாருக்கும் அனுமதி கிடையாது. ஆகையால் அதை நாம் நம்முடைய கவனத்திலே மிக ஆழ்ந்த நிலையிலே நம்முடைய சிந்தனையிலே நாம் இதை பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகை விடுவதற்கு இந்த உலகத்திலே யாருக்கும் அனுமதி கிடையாது. இப்பொழுது நாம் எல்லாம் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கிறோம். தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு செய்தி ஏன்னு சொன்னால், இன்றைக்கு நாம் பள்ளிவாசல்களை பரவலாக பார்க்கிறோம். நம்ம முன்னாடி நின்று தொழுகிறதுனால, தொழ வைக்கிறதுனால பின்னாடி நின்று தொழக்கூடியவர்களுடைய தொழுகையினுடைய முறையை சரியான முறையிலே பார்க்க முடிவதில்லை. சில நேரங்களிலே நாம் பின்னால் நின்று தொழும்போதோ அல்லது பின்னால் அமர்ந்திருக்கும் போதோ முன்னால் தொழக்கூடியவர்கள், சுன்னத்துகளை தொழக்கூடியவர்கள், நஃபிலான தொழுகைகளை தொழக்கூடியவர்கள் உடைய தொழுகையெல்லாம் நாம் பார்க்கும்போது இன்னும் இவர்களுக்கு நாம் எவ்வளவு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதாக நம்முடைய சிந்தனைக்கு வருகிறது. என்று சொன்னால், பலருடைய தொழுகை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கோழி கொத்துவதை போன்று இருக்கிறது. கோழி கொத்துறதை பார்த்துருக்கீங்களா? இவருக்கு தெரியும், கோழி வளர்க்கிறாரு. வேகமா என்ன செய்யும், டக்கு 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 டக்குன்னு கொத்தி சாப்பிட்டு எரிச்சு போயிடும். ரொம்ப வேகமா இருக்கும். சில நேரங்களில் நம்ம அப்படி அமர்ந்து பார்க்கும்போது ரொம்ப வேகமாக வருகிறார்கள். இப்போ ஒழு எவ்வளவு வேகமா செஞ்சிருப்பார், மின்னல் வேகத்தில் செஞ்சுட்டு மின்னல் வேகத்தில் வந்து மின்னல் வேகத்தில் வெளியே போயிடுறாரு. வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. அன்னைக்கு ஒருத்தர் பார்க்குறேன், உள்ள வந்தாரு, நம்ம சரி வந்ததை பார்த்தோம், இப்படி திரும்பி இப்படி திரும்புறதுக்கு வேண்டிய ஆளை காணோம். 4.5 கைது எப்படி தொழுதாருன்னு தெரியல, மிக வேகமாக தொழுதிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இப்படி தொழுகையை தொழக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிறார்கள். இதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இமாமுக்கும் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலீஃபாவாக இமாம்கள் இருக்கிறார்கள், நபிமார்களுடைய வாரிசுகளாக இமாம்கள் இருக்கிறார்கள். கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார், வந்து தொழுகிறார், மிக வேகமாக தொழுகிறார். தொழுதுட்டு எழுந்து போறாரு. ரசூலுல்லாஹ் வந்து அவரை கூப்பிட்டாங்க, உட்காருங்கன்னு சொன்னாங்க. நீ இன்னும் நல்லா தொழுகலை, நீ நல்லா போய் தொழுவுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவர் திரும்பவும் போறார், தக்பீர் கட்டுறாரு, ருக்கு போறாரு, சுஜ்தா போறாரு. தொழுதுட்டு கரெக்டாக தொழுதுட்டுனா ரசூலுல்லான்னு கேட்குறாரு. இல்லை, நீங்கள் ஒழுங்கா தொழுகலை, திரும்ப போய் தொழுவுங்க. ரசூலுல்லாஹ் செக் பண்ணுறாங்க. திரும்பவும் அவர் போய் தொழுகிறார். எப்படி ஆரம்பத்தில் தொழுதாரோ அதே மாதிரி தான் இப்பயும் தொழுகிறார். வேகமாக தக்பீர் கட்டுறாரு, வேகமாக தொழுகிறாரு, வேகமாக ருக்கு போறாரு, வேகமாக சஜ்தா போறாரு. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு இப்போ நீங்கள் தொழுகலை, திரும்ப போய் தொழுவுங்க சொல்லும்போது சில நேரங்களை நம்ம சொல்லுவோம்ல, கொஞ்சம் விட்டுருங்க என்ன அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதை மாதிரி ரசூல்லாட்ட, யார சொல்லலாம் எனக்கு தெரியல, நீங்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையினுடைய முறையை சொல்லுகிறார்கள். அல்லாஹ் அக்பர் என்பதாக நீங்கள் தக்பீர் கட்டுங்கள்.
உங்களுடைய கரங்களை நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள். அதில் பல விதமான பாசுகள் இருக்கிறது. இங்கே கட்டுறதா அல்லது நெஞ்சில் கட்டுறதா, அது மதுகபனுடைய அடிப்படையிலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறையிலையும் கட்டியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பல விதமான அதில் ஆய்வுகள் இருக்கிறது. அதற்குள் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லி தக்பீர் கட்டிக் கொள்ளுங்கள். பிறகு என்ன ஓத வேண்டுமோ அதை ஓதுங்கள். அப்படி என்றால் முதல் ரக்காயத்தில் நம்ம என்ன ஓதுவோம்? அல்ஹம் சூரா, அது மபுனி, அது எப்பொழுதும் ஓதியே ஆக வேண்டும். எல்லா தொழுகையிலையும் ஆரம்பிக்கும் போது ஃபாத்தியா சூரா ஓதிதான் என்ன செய்ய வேண்டும்? ஆரம்பிக்க வேண்டும். அதற்கடுத்து துணை சூரா ஓத வேண்டும். துணை சூரா நம்மில் எத்தனை பேருக்கு எத்தனை துணை சூரா மனப்பாடம் இருக்கிறது? நெஞ்சில் கை வைத்து நீங்கள் ஒவ்வொருவருமே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்முடைய தொழுகை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் சில சூறாக்களாவது நமக்கு என்ன செய்ய வேண்டும்? மனப்பாடமாக இருக்க வேண்டும். சூறாக்கள் கூட நம்ம இடத்துல மனப்பாடம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய தொழுகை எப்படி நிறைவேறும்? அல்ஹம்து சூரா எல்லாருக்கும் தெரியும், அல்ஹம்துலில்லாஹ். அது கூட தெரியாம நிறைய பேர் என்ன செய்வாங்க? தொழுகையில நின்றுட்டு ருக்கு போவாங்க, சிஜிதா போவாங்க, சலாம் சொல்லுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. அல்ஹம்து சூரா ஓரளவுக்கு எல்லோருக்கும் தெரியும். துணை சூரா நாம் எத்தனை மனப்பாடம் பண்ணி வைத்திருக்கிறோம்? குறைந்தது குறைந்தபட்சம் ஒரு 10 சூறாவாவது நாம் மனப்பாடம் செய்து வைத்திருக்க வேண்டும். கடைசி அலம் தர கைஃப அதுலேருந்து ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து குல்லாதுரு பின்னாஸ், இந்த 10 சூறா இருந்தாவது நம்ம என்ன செய்யலாம்? இந்த 4 ரக்காயத்தில் 2 ரக்காயம் தொழுகிறோமா, அதில் ஃபர்லான தொழுகையில் ஒரு 2 சூறா ஓதலாம், நஃபிலான தொழுகையில் ஒரு 2 சூறா ஓதலாம், அல்லது சுன்னத்தான தொழுகையில் ஒரு 2 சூறா ஓதலாம். இப்படி மடக்கி மடக்கி என்ன செய்யலாம்? அந்த 10 சூறாக்குள்ளே போகலாம். சில பேர் அந்த கடைசி 2 சூறாவை மட்டும் வச்சுக்கிட்டு குழுவல்லாக அது குழுதர பின்னாஸ் இதையே வாழ்க்கை முழுக்க என்ன செய்யறது? ஓடிக்கிட்டே இருக்கிறது. அடுத்த பக்கம் நகரதே கிடையாது. அன்புமிக்கவர்களே, ஒரு 10 சூறாவையாவது மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் தொழுகைக்கு அவசியம். அதை விட அதிகமாக மனப்பாடம் இருக்க வேண்டும். அதை விட அதிகமாக தொழுகைக்கு தேவை. ஆனால் குறைந்தது குறைந்தபட்சம் ஒரு 10 சூறாவாவது தஜ்வீதுடைய முறைப்படியிலே அல்லாஹ் ரசூல் சொன்னதனுடைய அடிப்படையிலே இந்த சூறாக்கள் மனப்பாடம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதெல்லாம் ஓதனாதான் நம்முடைய தொழுகை கூடும். அந்த வகையில நம்ம இதையெல்லாம் மனப்பாடம் செய்து வைத்திருக்க வேண்டும். என்று சொன்னால், ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார். கிட்டத்தட்ட ஒரு 2005 இல்லை 2006 இருக்கும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டார். முசாபா செஞ்சுட்டு அவர்கிட்ட சில விஷயங்களை பேசும்போது அவர் தொழுகையெல்லாம் நீங்கள் என்ன ஓதுவீங்கன்னு நான் கேட்டேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுவான் அப்படின்னு சொன்னார்.
இல்லைங்க, அல்லாஹ் அக்பர் என்பதாக தக்பீர் கட்டிட்டு அதுக்கு பிறகு என்ன ஓதுவீங்கன்னு கேட்டால், அதான் சொன்னால அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்ன என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு, என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு தான் நான் ஓதுவேன். அல்ஹம்து ஓத மாட்டீங்களா, துணை சூரா ஓத மாட்டீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஹஜ்ரத். யாரு? ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவர் சொல்றார். அப்படி என்றால் அவருடைய ஹஜ்ஜுடைய நிலை எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ் அக்பர். அதற்கு பிறகு அவரை உட்கார வச்சு அது தராவி தொழ வைத்த காலமாக இருந்ததால் ஒரு மாத காலம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் அவருக்கு அல்ஹம்து சூரா துணை சூறால ஒரு 3 சூரா கற்றுக் கொடுத்துட்டு வந்தோம். இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சாதான் நம்முடைய தொழுகை கூடும், அடுத்தடுத்த நம்முடைய அமல்கள் எல்லாம் கூடும். ஆகையால் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க தக்பீர் கட்டிட்டு அல்ஹம்து சூரா துணை சூறாலாம் ஓதிட்டு ருக்கு போங்க. ருக்குல ரொம்ப நிதானமாக ருக்கு செய்யுங்கள். அதற்கு பிறகு எந்திரிச்சு நிதானமாக நில்லுங்க. அதற்கு பிறகு சஜிதா போங்க, சஜிதால நிதானமாக இருங்க. அதற்கு பிறகு எந்திரிச்சு உட்காருங்க, அதுலையும் நிதானமாக இருங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் நிதானமாக இருக்க சொல்லியிருக்கிறார்கள். ருக்குல நிதானமாக இருக்கணும், சஜிதால நிதானமாக இருக்கணும், எந்திரிச்சு உட்காரும் போது நிதானமாக இருக்கணும், எந்திரிச்சு நிற்கும் போது நிதானமாக இருக்கணும். இந்த 4 இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானத்தை கடைபிடிக்க சொல்லியிருக்கிறார்கள். ருக்கு எப்படி செய்கிறோம், சஜிதா எப்படி செய்கிறோம், குறைஞ்சது குறைந்தபட்சம் நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கலாம். தனியா தொழுவுறீங்களா, ருக்குல சுபான ரபியில் அலீம் ஓதுறோம். நம்ம நார்மலா தொழுகையில நம்ம 3 தடவை ஓதுறோம்னு சொன்னா ஒரு 5-6 தடவை கூட ஓதலாம், நிதானம் நமக்கு கிடைக்கும். சஜிதால சுபான ரபியில் ஆலா ஒரு 5-6 தடவை கூட ஓதலாம், நிதானம் நமக்கு கிடைக்கும். இப்ப நிற்கும் போதும் சரி உட்காரும் போதும் சரி நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்கள் தொழுதீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழுகை உங்களுடைய முகத்திலே வீசி எறியப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய தொழுகையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குர்ஆனுடைய வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், தொழுகையாளிக்கு நரகம் உண்டாகட்டுமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். தொழுதவருக்கு நரகம் உண்டாகட்டுமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நம்ம இதுவரைக்கும் கேள்விப்பட்டதெல்லாம் என்ன? தொழவில்லை என்று சொன்னால் அவருக்கு நரகம், பள்ளிவாசலுக்கு வரவில்லை என்று சொன்னால் அவருக்கு நரகம். ஆனால் ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், தொழுகிறார், இந்த தொழுகையாளிக்கு நரகம் உண்டாகட்டுமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கு கேடு உண்டாகட்டுமாக. இதனுடைய தஃசீர்ல எழுதுவாங்க, வயல் என்பது ஒரு நரகம், அந்த நரகம் இவருக்கு ஏற்படுத்துமாக என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஏன் இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறான் என்று சொன்னால், இவர் தொழுகிறார், ஆனால் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அந்த தொழுகையிலே பொடுபோக்காக தொழுகிறார். சில பேர்லாம் நீங்க தொழுகையில பார்த்தீங்கன்னு சொன்னா தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, தொப்பியை கழட்டிக்கிட்டே இருப்பாங்க.
பேண்ட்டை என்ன செய்வாங்க? சரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கை சும்மா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. தக்பீர் கட்டிக்கணும்னா கை இங்கே தான் இருக்கணும். ஆனால் தக்பீர் கட்டியதுக்கு பிறகு தொழுகைக்கு வெளியே என்னென்ன செய்வோமோ அதெல்லாம் தொழுகைக்குள்ள செய்கிறாரு. மூக்கை நோண்டுறது, காதை நோண்டுறது, தலையை வந்து என்ன செய்யறது, சரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, முடியை சரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நம்ம தொழுகையில செஞ்சோன்னு சொன்னா இவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு நரகம் உண்டாகட்டுமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அன்புமிக்கவர்களே, நாம் சரி செய்து கொள்வோமா? தொழுகையில தக்பீர் கட்டனா எப்படி இருக்கணும்னு சொன்னா சொல்லக்கூடாது. ஒரு சிலை நிற்குது பாத்தீங்களா, ஆடாம அசையாம, அது மாதிரி முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும், அந்த மாதிரி அப்படியே நிக்கணும். ஒரு கல், சிலை வேணாம், ஒரு கல் இருக்கு, ஆடாம அசையாம இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி நிக்கணும். தூரத்துல இருந்து பார்க்கிறவரு உண்மையிலே இவர் தான் யார் தொழுகையாளி, எப்படி தொழுகிறாரு பாரு அப்படின்னு நினைக்கணும். சில பேர் தொழுகை நம்ம பார்த்தோன்னு சொன்னா இவர் தொழுகையில இருக்கிறாரா இல்லையா என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய தொழுகை இருந்து விடக்கூடாது. ஆனால் ரொம்ப சரியான முறையிலே, பதமான முறையிலே, சரியான முறையிலே நம்முடைய தொழுகை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீனஹும் யுராஊன வ யம்னஊனல் மாஊன். இவருக்கும் நரகம் உண்டாகட்டுமாக. எவர் யார் பிறர் பார்க்க தொழுகிறாரோ அவருக்கும் நரகம் உண்டாகட்டுமாக என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் நம்முடைய தொழுகை கஷ்டப்பட்டு இப்ப நம்ம பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம்ல, எதற்காக வேண்டி வந்திருக்கிறோம்? நம்முடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதற்காக தான் எல்லா வேலையும் விட்டுட்டு பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம் இல்லையா? அதற்காக வேண்டிதான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வரும்போது சைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா சில ஊசலாட்டங்களை உள்ளத்துல போடுவான். யாராவது முக்கியமான நபர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் இவர் 2 ரக்காய் தொழுகிறவர் என்ன செய்வார்? 4 ரக்காய் தான் தொழுவார். 2 ரக்காய் தொழுது யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. அடுத்த 2 ரக்காய் தொழுகிறார் பார்த்தீங்களா, அது யாருக்கு? இங்க பெரிய மனுஷங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நம்மளை பார்த்து தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுவார்கள். சில பேர் ரொம்பவே ரொம்ப நேரம் துவா கேட்பாங்க. யாரும் இல்லைன்னு சொன்னா நார்மலா துவா முடிச்சுட்டு போயிடுவார். யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா ரொம்ப நேரம் சஜிதால இருப்பார், ரொம்ப நேரம் துவா கேட்பார். நான் இஹ்லாஸாக செய்யக்கூடியவர்களை சொல்லவில்லை, உண்மையிலேயே அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடியவர்களை நாம் எவ்வளவு சொன்னாலும் அந்த குற்றம் அவர்களை பிடிக்காது. ஆனால் பிறர் பார்ப்பதற்காக வேண்டி, புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி, நம்மை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி, இவரை போன்ற நல்ல மனிதர் யாரும் இருக்க முடியாது என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நடிச்சுக்கிட்டு நம்ம தொழுதோன்னு சொன்னா அவருடைய தொழுகை அவருடைய மூஞ்சியிலே முகத்திலே தூக்கி எறியப்படும் என்பதாக குர்ஆனும் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். இவருக்கு நரகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறார். அதே அன்பு மிக்கவர்களே, தொழுகையில பொடுபோக்குத்தன்மை இருக்கக்கூடாது. பிறர் பார்க்க நம்முடைய தொழுகையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது. தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதம், நம்முடைய தொழுகைகள் எல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஒரு ஹதீஸில் இப்படி சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தொழுதுட்டு திரும்பி உட்காந்துடுறாங்க. பொதுவாக எப்பவுமே ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னா தொழுதுட்டு துவா செய்வாங்க, அதோட தொழுகை முடிஞ்சிடும். திடீர்னு திரும்பி உட்கார்ந்தாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒன்று சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். இப்போ ரசூலுல்லாஹ் திரும்பி உட்கார்றாங்க. சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் அவசரம் அவசரமாக தொழாதீர்கள், என்னை முந்திக் கொண்டு நீங்கள் தொழாதீர்கள். இன்னி இமாமுக்கும், நான் உங்களுக்கு இமாமாக இருக்கிறேன். என்னை பலா தஸ்பிகூனி முந்தாதீர்கள். பிர் ருக்குஇ வஸ்ஸுஜூதி வலா பில் இன்சிராஃபி, ருக்குவிலே என்னை முந்தாதீர்கள், சஜிதாவிலே என்னை முந்தாதீர்கள், சலாமிலே என்னை முந்தாதீர்கள். ஒரு அவசரமாக செஞ்சு என்ன செய்ய போறாரு? ருக்குல இமாம் போறதுக்கு முன்னாடி ஒரு ருக்கு போனாலும் சரி, ருக்குல ஒரு சஜிதா போறதுக்கு முன்னாடி இமாம் சஜிதா போறதுக்கு முன்னாடி ஒரு சஜிதா போனாலும் சரி, கடைசியில இமாம் சலாம் கொடுத்தா தானே ஒரு சலாம் கொடுக்க முடியும். ஒரு அவசர அவசரமா செய்யறதுனால இமாமுக்கு முன்னாடியே தொழுகை முடிச்சுட்டு போயிட முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்ன அவசரமா செஞ்சாலும் கூட கடைசியில இமாம் சலாம் கொடுத்தால்தான் உங்களுடைய தொழுகை நிறைவேறும். இப்ப இமாமுடைய சலாம் வரைக்கும் நாம் எதிர்பார்த்து தானே இருக்க வேண்டும். அதற்குள்ள எவ்வளவு அவசரம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ருக்குவிலையும் சஜிதாவிலையும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிங்கள். சில பேர் நம்ம அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்வதற்கு முன்பாகவே அவர் ருக்குல இருப்பார். சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்பதாக சொல்வதற்கு முன்பாகவே அவர் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லிட்டு இருப்பார். நம்ம அதை சொல்லியிருக்கவே மாட்டோம். ஏன்னா அவர் முன்னாடி எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு ரப்பனா லக்கல் ஹம்து என்பதாக சொல்லுவார். இவர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இது மாதிரியான தவறுகள் நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் நாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதை போன்று இவ்வளவு தூரம் நாம் சில நடைகளை எடுத்து வைத்து பள்ளிவாசலை நோக்கி வருகிறோம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். இங்கே வந்து அவசரம் அவசரமாக நாம் நம்முடைய தொழுகை நிறைவேற்றணும் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை கண்டிப்பாக நிறைவேறாது. அதே போன்று சில பேர் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இமாம் முதல் சலாம் கொடுத்திருப்பாரு, இவர் ரெண்டாவது சலாம் கொடுத்து எந்திரிச்சு போயிட்டே இருப்பாரு. முதல் சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் இப்படி கொடுப்பாரு, அவர் வாட்டுக்கு எந்திரிச்சு லிஃப்ட்ல என்ன சரி கீழே இறங்கி போயிட்டே இருப்பாரு. ரெண்டு சலாம் முதல் சலாம் கொடுத்துட்ட பிறகுதான் நம்ம முதல் சலாம் கொடுக்கணும், ரெண்டாவது சலாம் கொடுத்துட்ட பிறகுதான் நம்ம ரெண்டாவது சலாம் கொடுக்கணும். ஆனால் எவ்வளவு அவசரம் இருக்கட்டுங்க, ட்ரெயின் இன்னும் 2 நிமிஷத்துல கிளம்பட்டும், ட்ரெயினை வந்து அப்புறம் கூட பிடிச்சிக்கலாம். இன்றைக்கு நீங்கள் தவற விட்டு அந்த லுகருடைய தொழுகையை பிடிக்க முடியுமா? ஜமாத்தோடு விட்டு அந்த தொழுகையை பிடிக்க முடியுமா? இன்னைக்கு விட்டது விட்டது தான். இன்னைக்கு நம்ம கலாவானது கலாவானது தான். 3 மணிக்கு இருக்கக்கூடிய ட்ரெயின் 4 மணிக்கு கூட கிடைச்சிரும், 5 மணிக்கு கிடைச்சிரும், அடுத்த நாள் கிடைக்கும், அதுக்கு அடுத்த நாள் கிடைக்கும். இன்னைக்கு விட்ட லுகருடைய தொழுகை கிடைக்காது. இன்னைக்கு விட்ட தொழுகை அசருடைய தொழுகை கிடைக்காது. ஆனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப அவசரம் இருக்கலாம், ஆனாலும் கூட நம் சிந்தனையோடு, சுய சிந்தனையோடு நம்முடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தொழுகையை வந்து இமாமை முந்தி செய்யாதீர்கள். அப்படி ஒருத்தவர் இமாம் தலையை தூக்குவதற்கு முன்பாகவே தன்னுடைய தலையை அவர் தூக்கினார் என்று சொன்னால், இமாம் சஜிதாவில் இருக்கிறாங்க, அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தலையை தூக்கினார் என்று சொன்னால் அவருடைய கழுத்து கழுதையினுடைய கழுத்தாக மாறட்டுமாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி அவருடைய கழுத்து கழுதையினுடைய கழுத்தாக மாறட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்துவா செய்திருக்கிறார்கள். அதனால் அதில் ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். தொழுகையினுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, அல்லாஹ்வும் குர்ஆனிலே சொல்கிறான், தொழுகையிலே பொடுபோக்காக இருக்காதீர்கள். தொழுகைக்கு வந்துன்னு சொன்னா எப்படி தொழணும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹு அக்பர் என்பதாக நாம் தக்பீர் கட்டிவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு முன்னால் யார் இருக்கிறார்? நமக்கு முன்னாடி அல்லாஹ் இருக்கிறார். அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்பதாக நீங்கள் தொழுவுங்கள், அல்லது நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கிறீர்கள் என்ற அடிப்படையில் தொழுவுங்கள். இந்த ரெண்டு முறையில் உங்களுடைய தொழுகையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். நம்ம தொழுகையை சரியா எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் தொழ வேண்டும் என்று சொன்னால் சரியா தக்பீர் கட்டிட்டு அடுத்து என்ன ஓதணும், அடுத்து என்ன ஓதணும், ருக்கு போகணும், சஜிதா போகணும், அதுல என்ன ஓதணும் அப்படி நம்ம நிதானமா சிந்திச்சு சிந்திச்சு தொழுதோம்னு சொன்னா அந்த தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்ற முடியும். சில நேரங்கள்ல தவறுகள் ஏற்படலாம், மறதி ஏற்படலாம். மனிதன் மறதியாளன் தானே. சில நேரங்களில் ஏற்படலாம். எல்லா நேரமும் மறதி ஏற்பட்டது என்று சொன்னால் அவர் தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்பதுதான் அர்த்தம். ஒரு தடவை ஒரு கதைக்காக சொல்லுவார்கள். ஒரு ஹஸ்ரத் என்ன செஞ்சிருக்கிறாங்க, 4 ரக்காயத் லுகருடைய தொழுகையை தொழ வச்சிருக்கிறார். தொழுது முடிச்சிட்ட பிறகு சலாம் கொடுத்து துவா செய்கிறார். பின்னாடி இருந்து ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அதில் நீங்க மூணு ரக்காயத்தான் தொழ வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். இமாமுக்கும் குழப்பம், பின்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் குழப்பம்.
நம்ம 4 ரக்காயத்தானே தொழுதுருக்கிறோம், இமாமும் 4 ரக்காயத்தானே தொழ வச்சிருக்கிறோம், இவர் மட்டும் 3 ரக்காயத்துன்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு சந்தேகம். எப்படிங்க சொல்றீங்க என்பதாக கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லை சார், வளமையா வந்து எனக்கு 4 கடை இருக்கு, 4 கடையினுடைய கணக்கையும் 4 ரக்காயத்தில் போட்டுருவேன், ஆனால் 3 கடையினுடைய கணக்கு தான் இன்னைக்கு நான் போட்டிருக்கேன், அதை வச்சு சொன்னேன் என்பதாக சொன்னாராம். தொழுகையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் கடையிலையும் கடை தெருவிலையும் தான் இருக்கிறது. அது மாதிரியாக இல்லாமல் நம்முடைய தொழுகையை நாம் நிதானமாக அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அந்த தொழுகை அல்லாஹ்வுக்கு பிரியமான தொழுகையாக இருக்கும், ரசூலுக்கு பிரியமான தொழுகையாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அவருடைய பக்கத்திலே 2 மலக்குமார்கள் இருப்பார்கள். அவர் சரியான முறையிலே தொழுதார் என்று சொன்னால் அந்த தொழுகையை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பார்கள். யா அல்லாஹ், உன்னை சரியான முறையிலே இவர்கள் தொழுகையை நிறைவேற்றிருக்கிறார்கள், அவருக்கு நன்மைகள் எழுதப்படும், சொர்க்கத்தினுடைய வாசல்கள் அவருக்கு திறக்கப்படும். அதே நேரத்தில் அவர் சரியான முறையில் தொழவில்லை என்று சொன்னால் அந்த 2 மலக்குமார்கள் இவர் ஒழுங்காக தொழவில்லை என்பதாக அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பார்கள், நரகத்தினுடைய வாசல்கள் இவருக்கு திறக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் வேக வேகமாக தொழுகிறார் என்று சொன்னால் அதே நிலையை தான் அவர் மௌத்தாகிற வரைக்கும் கடைபிடிக்கிறார். என்ன அதில் சொன்னா சொல்லிட்டு போட்டோம், அவர் பயான்ல பேசுவார், எனக்கு இருக்க வேலை அவருக்கு தெரியுமா, நான் தொழுகையை முடிச்சோடனே அடுத்து கடைக்கு போகணும், அடுத்து நிறைய பிஸ்னஸ் இருக்கு, இவருக்கு என்ன அல்லான்னு ஒரு தொலை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவார், எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு, நான் இப்படி தான் போவேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஒருத்தர் இப்படியே போயிட்டு இருந்தாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் திருத்தி கொள்ளாமல், தொழுகையிலே உங்களை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளாமல், உங்களுடைய தவறுகளை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து நீங்கள் மௌத் வரைக்கும் இப்படியே தொழுது கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மௌத்தாகி விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த உம்மத்திலே நீங்கள் மௌத்தானவர்களாக கருதப்பட மாட்டீர்கள். அப்படி என்றால் சொல்ல வார்த்தை இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்ம எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே நிலையிலே அவசர அவசரமாக தொழுது தொழுகையிலே எதை பேணி தொழ வேண்டும் அதையெல்லாம் சரியான முறையில் பேணாமல் தொழுதார் என்று சொன்னால் அவர் மௌத்தாகிவிட்டால் இந்த உம்மத்திலே பிறந்தவர் அவர் அல்ல, வேறு நிலையிலே அவர் மூத்தாகி விடுவார் என்ற கடுமையான வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, தொழுதவர்களுக்கு இந்த நிலை யாருக்கு? இதெல்லாம் நான் இவ்வளோ நேரம் சொல்லி வந்ததெல்லாம் யாருக்கு? 5 வேளை தொழுகிறவருக்கு. இப்போ தொழாதவர்களுக்கு எவ்வளோ பெரிய நிலை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தொழுதவரே தன்னுடைய தொழுகையை சரியான முறையில் தொழவில்லை என்று சொன்னால், மறதியாக பொடுபோக்காக பிறர் பார்க்க தொழுதார் என்று சொன்னால், இவ்வளவு தண்டனைகள் வரிசைப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், தொழவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அவருடைய நிலையெல்லாம் ரொம்ப யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, வேண்டுமென்றே ஒருவர் தொழுகையை விட்டார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபக்கத் கஃபர, அவர் இறை நிராகரிப்பிலே இருக்கிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. உங்களை படைத்தது என்னை வணங்குவதற்காக வேண்டி. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், உங்களை நான் படைத்தது என்னை தொழுவதற்காக வேண்டி, என்னை வணங்குவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நாம் அந்த தொழுகையை நம்முடைய இறுதி மூச்சு இருக்கும் வரைக்கும் பின்பற்றுவோமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. தொழுகை எந்த காலகட்டத்திலையும் விடாத சூழ்நிலை அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அல்லாஹ்வை நாம் தொழாத காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எல்லா காலகட்டங்களையும் நாம் மட்டுமல்ல, நாம் தொழுது விடுகிறோம். நம்முடைய வீட்டு பெண்மையுடைய நிலை அவர்களையும் தொழ வைக்க வேண்டும். ஆகையால் நாமும் தொழ வேண்டும், நம்முடைய வீட்டு பெண்மணிகளை நம்முடைய பிள்ளைகளையும் தொழ வைக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நமக்கு தருவானாக. தொழுத நிலையிலேயே மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று துஆ செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.